அதிகமான சத்து, ஆரோக்கியமான சீம்பால். இந்த சீம்பால் கிடைக்கிறதே பெருசு. அதில் நாம் முதல் நாள் இல்லாமல் ரெண்டாவது நாள் பாலுலேயும் சுவையான நாம் ஒரு சீம்பால் கட்டி ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து அதை விடவே இது நல்லா பக்காவாக வரும். இதுக்கு வந்து ஒரு 3/4 லிட்ரு சீம்பால் எடுத்திருக்கேன். பாருங்கள், 3/4 லிட்ரு. இதில் டம்ளரில் அளந்தோம்னா 4 டம்ளர் அளவு வரும். இது வந்து நான் முதல் நிலை பாலில் வந்து நல்லா கெட்டியாக வரும் சீம்பு. இது ரெண்டாவது நிலை பாலில் அதை விட கொஞ்சம் லிக்யூடாக அல்வா டைப்பில் வரும். ஆனால் அதை விட இது சுவை அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து அஸ்கா சர்க்கரை ஒரு 2 டம்ளர் அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து 4 டம்ளர் பாலுக்கு வந்து 4 டம்ளர் பாலுக்கு 2 டம்ளர் அஸ்கா சர்க்கரை சேர்த்துனீங்கன்னா ரொம்ப தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு அதிகமான இனிப்பு சுவை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதில் ஒரு அரை டம்ளர் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்கள் பாலை நல்லா வடிக்கிறதுனா வடிச்சுக்கோங்க. ஏன்னா மாட்டோட முடியெல்லாம் கொஞ்சம் விழும், அதை வந்து வடிச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். அதை சர்க்கரை நல்லா கரைஞ்ச பின்னாடி வேக வச்சோன்னா தான் அந்த கீழே அந்த இனிப்பு தனியாக நிற்காது. இப்போ அது கூட நம்ம கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சுக்கு பொடி போதும். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரையும் ஏலக்காவும் அடித்த அந்த தூள், ஏலக்காய் தூளும் சுக்கு பொடியும் கலந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்படி இது வந்து முதல் நாள் பால் விட இது வந்து சத்து, அதே ஈவனான சத்துக்கள் இதில் இருக்குது. ஒரு சிலர் முதல் நாள் பாலில் மட்டும் சீம்பால் கட்டி செய்யலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ரெண்டாவது நாள் பால்லையும் எல்லா சத்துக்களும் இருக்கும். பால் வந்து திரிஞ்சி போகாத அளவு இருக்கும்போது நல்ல பால் அப்போ தான் ஆரம்பமாகும். பாருங்க, நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்ச பின்னாடி நாம் இந்த சர்க்கரை, இந்த சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி எல்லாம் கலந்ததை அந்த பாலை ஒரு தட்டு வச்சு மூடி இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நான் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் கடாயில் கூட வைக்கலாம். வச்சு ஒரு அரை மணி நேரம் வேக விட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த சுக்கு பொடி ஏலப்பொடியெல்லாம் மேலே வந்து தனியாக நிற்கும். அதை நம்ம ஒரு கத்தி வச்சு பாருங்கள், நல்லா அல்வா சைஸில் நல்லா வரும். இதே முதல் நாளாக இருந்தால் கெட்டியாக இருக்கும். இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அல்வா டைப்பில் இருக்கும். ஆனால் இது அதை விட சுவை அதிகமாக இருக்கும். அது கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது நம்ம ஸ்பூனில் பாருங்கள், இந்த மாதிரி கப்பில் எடுத்து ஜெல்லி மாதிரி நல்லா ஜெல்லி விட கொஞ்சம் கெட்டியாகவே வரும். எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதனோட சுவைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதை இந்த நீங்கள் ரெண்டாவது நிலை பாலை வேண்டாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதை விட ருசியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.